Welcome to Kanakaraj real estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷனாக வந்துட்டுருக்குங்க. இன்றைக்கி பொள்ளாச்சி டு கரூர் மெயின் ரோடு பேஸ்லைங்க ஒரு 1.5 ஏக்கர் நிலங்க, 200 அடி மெயின் ரோடு பேஸ் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. நல்லா சமசதுரமான ப்ராப்பர்ட்டிங்க. ஒரு சைடு மெயின் ரோடு, இன்னொரு சைடு வாய்க்காலுங்க. அந்த சைடு ரோடு வந்துடுதுங்க. உங்களுக்கு இதில் வந்து வெறும் லேண்ட் இல்லைங்க, இதில் ஒரு விண்மில் இருக்குதுங்க. விண்மில் வந்து ரன்னிங் கண்டிஷன் இருக்குதுங்க. 5 வருஷம் டைம் இருக்குதுங்க. விண்மில்லோடு சேர்த்து இந்த 1.5 ஏக்கர் நிலம் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. சுற்றியுமே ஃபென்சிங் பண்ணிக்கிறாங்க. விண்மில்லில் 2 டைப் இருக்குதுங்க. சேல் டு போர்டு, அட்ஜஸ்ட்மெண்ட்டுன்னு 2 டைப் இருக்குதுங்க. சேல் டு போர்டுன்னா நீங்கள் இந்த விண்மில்லில் வர்ற கரண்ட்டை கவர்மெண்ட்டுக்கு சேல் பண்ணுறதுங்க. அட்ஜஸ்ட்மெண்ட்டுன்னு விண்மில்லில் வர்ற கரண்ட்டை நீங்கள் எந்த கம்பெனிக்கு வேணாலும் சேல் பண்ணலாங்க. அட்ஜஸ்ட்மெண்ட்டு தான் நல்லா ப்ராஃபிட் கிடைக்குங்க. அந்த அட்ஜஸ்ட்மெண்ட் ப்ராஃபிட்டு காத்தாடி தான் இந்த காத்தாடிங்க. 1.5 ஏக்கர் நிலங்க கூடங்க. உங்களுக்கு சமசதுரமான ப்ராப்பர்ட்டிங்க. பொள்ளாச்சி டு கரூர் மெயின் ரோடு பேஸில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் வீடியோ போடுறதில் வந்து ஏக்கர் 1.75 டு 2 கோடி போட்டிருப்பேங்க. இது உங்களுக்கு லேண்டு ப்ளஸ் விண்மில் வந்துடுதுங்க. நீங்கள் ஒரு கம்பெனி வச்சுருந்தாங்க கூட வந்து இந்த விண்மில்லை வந்து உங்கள் கம்பெனிக்காக ஒரு 5 வருஷம் ரன் பண்ணிக்கலாங்க. 5 வருஷத்துக்கு அப்புறம் எக்ஸ்டெண்ட் வேணாலும் பண்ணிக்கலாங்க. அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. விண்மில்லோட லேண்ட் இருக்குதுங்க. எம்டி லேண்ட் என்ன ரேட்டோ அதே ரேட்டு தான் இது விண்மில்லோட சேர்த்து சொல்கிறாங்க. உங்களுக்கு 1.5 ஏக்கர் நிலம், விண்மில் எல்லாம் சேர்த்து வந்து உங்களுக்கு 1.75 கோடி சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வந்து பாருங்கள். அரிய வாய்ப்புங்க, இந்த வாய்ப்பை மிஸ் பண்ண வேண்டாங்க. என் நம்பர் நோட் பண்ணிக்கிங்க, 944 260 59 63ங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பாருங்கள். விண்மில்லோட மெயின் ரோடு பேஸில் இந்த ஒன்று தான் இருக்குதுங்க. வேறு வேணால் எம்டி லேண்ட் வேணாலும் மெயின் ரோடு பேஸில் வேறு இருக்குதுங்க. வந்து பாருங்கள், பார்த்துட்டு முடிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.